அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள் இன்னை நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான காப்பியம் அப்படின்ற டாப்பிக்கிலேருந்து கம்பராமாயணம் மற்றும் ராவண காவியம் அப்படிங்கிறத பற்றி முக்கியமான ஒரு ஐம்பது பார்க்க போகிறோம் வாங்க வீடுகளை போகலாம் முதல் வினா ராமனது வரலாற்றை கூறும் நூல் எது ராமனது வரலாற்றை கூறும் நூல் எது முக்கியமான வினா ராமனது வரலாற்றை கூறும் நூல் எது இதற்கான சரியான ஐடி ஆப்ஷன் ஏ ராமாயணம் ராமனது வரலாற்றை கூறும் நூல் இராமாயணம் இரண்டாவது வினா இராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார் ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார் இதற்கான சரியான ஐடியா சி வால்மீகி ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் வால்மீகி மூன்றாவது வினா இராமாயணத்தை தமிழில் எழுதியவர் யார் முக்கியமான வினா ராமாயணத்தை தமிழில் எழுதியவர் யார் இதற்கான சராய் ஆப்ஷன் பி கம்பர் ராமாயணத்தை தமிழில் எழுதியவர் கம்பர் நாலாவது கம்ப ராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது முக்கியமான வினா கம்பராமாயணம் ராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது இதற்கான சரியா ஆறு காண்டங்கள் கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை உடையது ஐந்தாவது கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் என்ன கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் என்ன முக்கியமான வினா கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் இதற்கான சரியாக ஆப்ஷன் ஏ ராமாவதாரம் கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமாவதாரம் ஆறாவது கம்பர் பிறந்த ஊர் இது மிக முக்கியமான வினா கம்பர் பிறந்த ஊர் இது இதற்கான சரியான எப்படி ஆப்ஷன் பி தேரலந்தூர் கம்பர் பிறந்த ஊர் தேரலந்தூர் ஏழாவது வினா கம்பரது காலம் என்ன கம்பரது காலம் என்ன முக்கியமான வினா கம்பரின் காலம் என்ன இதற்கான சில ஐடியாப்சி கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு கம்பரின் காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு எட்டாவது வினா கம்பரின் சமகால புலவர் யார் முக்கியமான வினா கம்பரின் சமகால புலவர் யார் இதற்கான சில ஐடியாப்சி புகழேந்தி கம்பரின் சமகால புலவர் புகழேந்தி ஒன்பதுனா கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார் மிக முக்கியமான வினா கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சிறைய தூண்டி கம்பர் கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் கம்பர் பத்தாவது வினா யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்தவர் யார் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்தவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார் அமர்ந்த புலவரிலே கம்பெனி போல் என்று புகழ்ந்தவர் பாரதியார் வினா அனைத்து உயிர்களையும் கீழ் மேல் என கருதாது சமமாக அன்பு காட்டுபவர் யார் முக்கியமான வினா அனைத்து உயிர்களையும் கீழ் மேல் என கருதாது சமமாக அன்பு காட்டியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் பி ராமன் அனைத்து உயிர்களையும் சமமாக அன்பு காட்டியவர் ராமன் வினா கிட்கிந்தா காண்டத்தில் ராமனுடன் நட்பு கொள்பவன் யார் முக்கியமான வினா கிட்கிந்தா காண்டத்தில் ராமனுடன் நட்பு கொள்பவன் யார் இதற்கான சரியான ஏழாவது சுக்ரீவன் கிட்கிந்தா காண்டத்தில் ராமனுடன் நட்பு கொள்பவன் யார்னா சுக்ரீவன் பதிமூன்றாவதுனா மக்கள் இலக்கியமாக போற்றப்படும் காப்பியம் எது வினா மக்கள் இலக்கியமாக போற்றப்படும் காப்பியம் எது இதற்கான சராய் சொன்னேன் கம்பராமாயணம் மக்களின் இலக்கியமாக போற்றப்படும் காப்பியம் கம்பராமாயணம் பதினான்காவதுன்னா சடாயு உயிர் நீத்த படலம் இடம் பெறும் காண்டம் எது சடாயு உயிர் நீத்த படலம் இடம் பெறும் காண்டம் எது இதற்கான சிறியா சொன்னி ஆரண்ய காண்டம் சடாயு உயிர் நீத்த படலம் இடம் வந்து பெரு காண்டம் வந்து ஆரண்ய காண்டம் பஞ்சாவதுனா எதிரியின் தம்பி யார் முக்கியமான வினா எதிரியின் தம்பி யார் இதற்கான சரியான வீடுனன் எதிரியின் தம்பி வீடுனன் பதினாறாவது வினா பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் யார் பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் யார் மிக முக்கியமான வினா பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் யார் இதற்கான சிறைய குகன் பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் குகன் பதினேழாவது தன் உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டவன் யார் மிக மிக முக்கியமான வினா குகனை தன் உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டவன் யார் இதற்கான சிறைய ராமன் குகனை தன் உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டவன் ராமன் பதினெட்டாவின் இலி அருவி கண்ணன் யார் இலி அருவி கண்ணன் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சவரி அருவி கண்ணன் என்று அழைக்கப்படுபவர் சவரி பத்தாம் நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் எது நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் எது முக்கியமான வினா நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் எது இதற்கான கிட்கிந்தா காண்டம் நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் கிட்கிந்தா காண்டம் சூழ்வான் மகனோடு சேர்த்து ஆவது குன்று சூழ்வான் மகனோடு சேர்த்து ஆவது இதற்கான சில எழுவர் குன்று சூழ்வான் மகனோடு சேர்த்து ஆவது வினா எந்த மன்னன் காலத்தில் கம்பர் வாழ்ந்தார் முக்கியமான வினா எந்த மன்னன் காலத்தில் கம்பர் வாழ்ந்தார் கம்பர் வாழ்ந்தார் இதற்கான செலவிட ஆப்ஷன் ஏ இரண்டாம் குலோத்துங்கன் சோழன் எந்த மன்னன் காலத்தில் கம்பர் வாழ்ந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கன் இருபத்தி வினா கம்பராமாயணத்தின் பாடல்கள் எண்ணிக்கை மிக முக்கியமான வினா கம்பராமாயணத்தின் பாடல்களின் எண்ணிக்கை இதற்கான சிறையா சொல்லி பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் கம்பராமாயணத்தின் பாடல்கள் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றாவது வினா சிறிய திருவடி என்று யார் குறிப்பிடுவார்கள் சிறிய திருவடி யார் இதற்கான சிறைய சொல்லி அனுமன் சிறிய திருவடி அனுமன் இருபத்தி நாலாவதுனா சரை நதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது சரை நதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது இதற்கான சிறைய சொல்லி உத்தரப்பிரதேசம் சரை நதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா உத்தரப்பிரதேசம் இருபத்தி அஞ்சாவதுனா பிறை நிலவு போல் நெற்றி உடையவள் யார் பிறை நிலவு போல் நெற்றி உடையவள் யார் இதற்கான சில விட சீதை பிறை நிலவு போல் வெற்றி உடையவள் யார்னா சீதை இருபத்தி ஆறாவது வினா தாமரை போன்ற கண்களை உடையவன் யார் தாமரை போன்ற கண்களை உடையவன் யார் மிக முக்கியமான வினா தாமரை போன்ற கண்களை உடையவன் யார் இதற்கான சில வேட ராமன் தாமரை போன்ற கண்களை உடையவன் ராமன் இருபத்தி வினா இராவணனை முதன்மை கதாநாயக கொண்டு இயற்றப்பட்ட காவியம் எது முக்கியமான வினா இராவணனை முதன்மை கதாநாயகனாக கொண்டு இயற்றப்பட்ட காவியம் எது இதற்கான சரியான விட அப்துல்சி ராவண காவியம் ராவணனை முதன்மை கதாநாயக கொண்டு ஏற்றப்பட்ட காவியம் இராவண காவியம் இருபத்தி வினா அம்பி என்பதன் பொருள் என்ன அம்பி என்பதன் பொருள் என்ன இதற்கான சிறைய படகு அம்பி என்பதன் பொருள் படகு இருபத்தி காவியத்தின் காண்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு ராவண காவியத்தின் காண்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு இதற்கான சிறைய ஐந்து காண்டங்கள் ராவண காவியத்தின் காண்டங்கள் எண்ணிக்கை ஐந்து முப்பதாவதுனா ராவண காவியத்தின் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு ராவண காவியத்தின் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு இதற்கான மூவாயிரத்தி நூறு பாடல்கள் ராவணத்தின் பாடல்கள் எண்ணிக்கை வந்து மூவாயிரத்தி நூறு முப்பதாவதுனா தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க வரிகள் இடம்பெறும் நூல் எது தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க வருகை இடம்பெற்றுள்ள நூல் இது இதற்கான சிலையை சொல்லி கம்பராமாயணம் தண்டலை மயில்களான தாமரை விளக்கம் தாங்க வருகை இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணம் முப்பத்தி ரெண்டாயிரன்னா ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் யார் ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் யார் இதற்கான சிலையிடம் சி குகன் ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் என்று அழைக்கப்படுபவர் குகன் முப்பத்தி மூன்றாவதுனா வானர தலைவன் யார் வானர தலைவன் யார் இதற்கான சிறைய சுக்ரீவன் வானர தலைவன் யார்னா சுக்ரீவன் முப்பத்தி நாலாவதுனா வேடுவர் தலைவன் யார் முக்கியமானவினா வேடுவர் தலைவன் யார் இதற்கான சில இடம் குகன் வேடுவர் தலைவன் குகன் முப்பத்தி ராமாயணத்தின் மணிமுடியாக திகழும் படலம் எது முக்கியமான வினா ராமாயணத்தின் மணிமுடியாக திகழும் படலம் எது இதற்கான சில சுந்தரகாண்டம் ராமாயணத்தின் மணிமுடியாக திகழும் படலம் சுந்தரகாண்டம் முப்பத்தி ஆறாவது கம்பராமாயணத்தின் எண்ணிக்கை எவ்வளவு கம்பராமாயணத்தின் படலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு இதற்கான சிறைய சம்பி நூத்தி பதினெட்டு படலங்கள் கம்பராமாயணத்தில் நூற்றி பதினெட்டு படலங்கள் உள்ளன முப்பத்தி ஏழாவதுனா கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் முக்கியமான வினா கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் இதற்கான சிறை சொன்னி சடையப்ப வள்ளல் கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல் முப்பத்தி வினா கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது இதற்கான சிறையா சொல்லி ஆறு காண்டங்கள் கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை உடையது முப்பத்தி கழுகு வேந்தன் யார் கழுகு வேந்தன் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சிறையா சொல்லி சடாயு கழுகு வேந்தன் சடாயு நாப்பதாவதுனா காப்பியத்தின் போக்கில் ஒரு திருப்புதை ஏற்படுத்தியவன் யார் காப்பியத்தின் போக்கில் ஒரு திருப்புதை ஏற்படுத்தியவன் யார் இதற்காக சில நேரத்தில் சவரி காப்பியத்தின் போக்கில் ஒரு திருப்பதை ஏற்படுத்தியவன் யார்னா சவரி நாற்பது கம்பரின் சமாதி உள்ள இடம் எது கம்பரின் சமாதி உள்ள இடம் எது இதற்காக நாட்டராசன் கோட்டை கம்பரின் சமாதி உள்ளிடம் நாட்டரசன் கோட்டை நாற்பத்தி ராம நாடக கீர்த்தனையை எழுதியவர் யார் ராம நாடக கீர்த்தனை என்ற நூலை எழுதியவர் யார் இதற்காக செயல்பே கவிராயர் ராம நாடக கீர்த்தனை என்ற நூலை எழுதியவர் அருணாச்சல கவிராயர் நாற்பத்தி மூன்றாவது ராமன் அனுமனிடம் கொண்டு நாப்பத்தி மூன்றாவது ராமன் அனுமனிடம் கொடுத்தனு என்ன ராமன் அனுமனிடம் கொடுத்தனுப்பியது என்ன இதற்கான சில கனையாளி ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது கனையாளி நாற்பத்தி நான்காவது சீதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது என்ன சீதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது என்ன இதற்கான சில சூடாமணி சீதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது சூடாமணி வினா தமிழுக்கு கதி என்று கூறும் நூல் எது முக்கியமான வினா தமிழுக்கு கதி என்று கூறும் நூல் எது இதற்கான சில நேரம் கம்பராமாயணம் திருக்குறள் லெட்டர் க கம்பராமாயணம் அடுத்த லெட்டர் தி அப்ப திருக்குறள் பெரிய திருவடி யார் பெரிய திருவடி யார் இதற்கான சில நேரம் சண்டை கருடாழ்வார் பெரிய திருவடி கருடாழ்வார் சிறிய திருவடி அனுமன் நாற்பது ஏழாவின் காரலர் என்பவர் யார் காராளர் என்பது யார் இதற்கான சில சொல்லியே உழவர் காராளர் என்பவர் உழவர் நாற்பத்தி எட்டாவது இனி நாம் ஐவர்கள் உலரானோம் இடம்பெறும் நூல் எது அன்புல நாம் ஐவர்கள் உலரானோம் இடம்பெறும் நூல் எது இதற்கான சரணசன்பி கம்பராமாயணம் அன்புலே இனி நாம் ஐவருக்கு உலரானோம் என்று இடம்பெறும் நூல் வந்து கம்பராமாயணம் நாற்பத்தி ஒன்பாவதுனா சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார் சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார் இந்த கொஸ்டின் நல்லா பாருங்க சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சராயணபி அனுமன் இதுலேயே வேற ஒன்று கேட்பாங்கன்னா சொல்லின் செல்வர் யாருன்னு கேட்பாங்க அது வந்து ராப்பி சேதுப்பிள்ளை பிள்ளை ராவண காவியத்தை இயற்றியவர் யார் ராவண காவியத்தை இயற்றியவர் யார் மிக முக்கியமான வினா இராவண காவியத்தை இயற்றியவர் யார் இதற்கான சிலையி புலவர் குழந்தை ராவண காவியத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை நண்பர்களே இன்றைக்கி நம்ம கம்பராமாயணம் மற்றும் ராவண காவியத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம் இது நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு குஸ்டம் எதிர்பார்க்கலாம் நீங்கள் இதை ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்